வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய கேள்வியை கையில எடுக்க போறோம். அதாவது, ஒண்ணுமே இல்லாததுல இந்த பிரபஞ்சம் எப்படி வந்திருக்க முடியும்? இது பல வருஷமா சயின்டிஸ்ட், பிலாசபர்ஸ் எல்லாரையும் குழப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இது ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி.
நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் ஒரு யூடியூப் வீடியோ. அதுல நமக்கு தெரிஞ்ச இயற்பியல் விதிகளை வச்சே பிரபஞ்சம் எப்படி முற்றிலும் ஒண்ணுமில்லாததிலிருந்து வந்திருக்கலாம்னு சில முக்கியமான அறிவியல் ஐடியாக்களை சொல்றாங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆச்சரியமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறது தான். சரி, நேரா விஷயத்துக்கு போலாமா?
போலாம்.
முதல்ல இயற்பியல்ல ஒண்ணுமில்லாதது, அதாவது நத்திங்னா என்னன்னு பார்க்கணும். நம்ம பொதுவா நினைக்கிறது என்ன? ஒரு முழுமையான வெற்றிடம். பொருள் இல்ல, ஆற்றல் இல்ல, இடம் காலம் கூட இல்ல, அப்படிதானே?
ஆமா, பொதுவா அப்படித்தான் நினைப்போம். ஆனா மாடர்ன் பிசிக்ஸ்ல வெற்று வெளின்னு சொல்றது கூட உண்மையில காலியா இல்ல.
ஓ, அதுக்கு காரணம் quantum மெக்கானிக்ஸா?
கரெக்ட். quantum பிசிக்ஸ் படி நாம வெற்றிடம் நினைக்கிற இடத்துல கூட quantum ஏற்ற இறக்கங்கள், அதாவது quantum ஃபிளக்சுவேஷன்ஸ் நடந்துட்டே இருக்கு.
அப்படின்னா?
அதாவது துகள்களும் அதுக்கு எதிரான எதிர்த்துகள்களும் பாருங்க, தானா தோன்றி உடனே ஒன்னோடொன்னு மோதி அழிஞ்சிடுது. இது சும்மா தேரி இல்ல.
நிஜமாவா?
ஆமா, காசுமிர் விளைவு மாதிரி சோதனைகள்ல இதோட தாக்கம் தெரியுது. அதனால நீங்க சொல்ற மாதிரி வெற்று வெளிங்கிறது ஒரு ஹம் மெய்நிகர் துகள்களோட ஒரு கொதிக்கிற குழம்பு மாதிரி.
இதுக்கு நேரம் தேவையா, இந்த துகள்கள் தோன்றி மறையறதுக்கு?
அதுதான் சுவாரஸ்யமான விஷயம். கணக்குப்படி பார்த்தா இதுக்கு தனியா நேரம் தேவையில்ல. quantum நிலைகளோட அந்த உள்ளார்ந்த நிச்சயமற்ற தன்மை தான் இதுக்கு காரணம். நம்ம விளக்குறதுக்காக தோன்றி மறையுதுன்னு சொன்னாலும் கணிதத்துக்கு நேரம் தேவையில்ல.
ஒரு நிமிஷம். இப்போ துகள்கள் சும்மா தோன்றதுன்னா அது ஆற்றல் அழிவின்மை விதியை மீறுற மாதிரி இல்லையா? ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு படிச்சிருக்கோமே.
நல்ல கேள்வி. அங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் வருது. பிரபஞ்சத்தோட மொத்த ஆற்றல் பூஜ்ஜியமா இருந்தா இந்த விதி மீறப்படாது.
மொத்த ஆற்றல் பூஜ்ஜியமா? எப்படி?
ஆமா, நிறைய விஞ்ஞானிகள் நம்ம பிரபஞ்சத்தோட மொத்த ஆற்றல் ஜீரோவா இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க.
இவ்ளோ நட்சத்திரம், கேலக்ஸி, ஒளி, சூடு எல்லாம் இருக்கே, இது எப்படி ஜீரோ ஆகும்?
காரணம், பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் இல்ல, நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்கு.
நெகட்டிவ் எனர்ஜியா?
ஆமா, பொருள், கதிர்வீச்சு இதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி. ஆனா ஈர்ப்பு விசை, கிராவிட்டி, அது நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டது.
ஸ்டீஃபன் ஹாக்கிங் இத பத்தி ஒரு நல்ல உதாரணம் சொன்னதா அந்த வீடியோல பார்த்தேன். அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓ, ஹாக்கிங் சொன்ன உதாரணம் நல்லா புரிய வைக்கும். இப்போ நீங்க ஒரு குழிய தோண்டி அந்த மண்ணை வச்சு ஒரு குன்று கட்டுறீங்கன்னு வைங்க.
சரி.
மொத்தத்துல மண்ணோட அளவு மாறல, குழிங்கிறது நெகட்டிவ், குன்று பாசிட்டிவ், ரெண்டும் சேர்ந்து ஜீரோ தானே? அதே மாதிரி பிரபஞ்சத்தோட பாசிட்டிவ் எனர்ஜிய ஈர்ப்பு புலத்தோட கடன் மாதிரி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி சமன் செய்யுது.
ஓ, அப்ப மொத்த ஆற்றல் ஜீரோவா இருந்தா quantum விதிகள் படி ஆற்றல் விதியை மீறாமலே ஒண்ணுமில்லாம இருந்து இது உருவாக முடியும்.
சரியா சொன்னீங்க. இது ஒரு பேங்க்ல லோன் வாங்குற மாதிரி. இடது கையால பத்து டாலர் கடன் வாங்கி அதே சமயம் வலது கையால பத்து டாலர் திருப்பி கொடுத்தா உங்ககிட்ட நிகரமா கடன் ஜீரோ தான்.
ஆனா இதுக்கு நேரடியான சோதனை ஆதாரம் இருக்கா? மொத்த ஆற்றல் சரியா ஜீரோ தான் அளக்க முடியுமா?
அது ரொம்ப கஷ்டம். பிரபஞ்சத்தோட மொத்த ஆற்றலை நேரடியா அளக்க முடியாது. இது ஒரு தியரிட்டிக்கல் ஐடியா தான். ஆனா இது நம்மளோட இப்போதைய புரிதலோட நல்லா பொருந்துது.
சரி, அப்போ quantum ஏற்ற இறக்கங்கள் நடக்குது, மொத்த ஆற்றல் ஜீரோவா இருக்கலாம். அப்போ இயற்பியலாளர்கள் சொல்ற மாதிரி quantum தியரி படி ஆற்றல் ஒண்ணுமில்லாம இருந்து வர முடியும்.
ஆமா, ஒரு வகையில பார்த்தா ஒண்ணுமில்லாததுங்கிற நிலையே ஒரு நிலையற்ற நிலைன்னு சொல்லலாம்.
நிலையற்றதாவா?
quantum மெக்கானிக்ஸ்ல எதையுமே முழு நிச்சயத்தோட ஜீரோன்னு சொல்ல முடியாது. ஹெய்சன்பர்க் நிச்சயமற்ற கோட்பாடு அதான் சொல்லுது. ஆற்றல், நேரம் மாதிரி விஷயங்களை ஒரே நேரத்துல துல்லியமா அறிய முடியாது. அதனால ஜீரோ எனர்ஜி நிலை கூட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. ஒண்ணுமில்லைன்னு நாம நினைக்கிறதே தானா ஏதோ ஒன்னா மாற வாய்ப்பு இருக்கு. இதை என்ட்ரோபி வச்சும் பார்க்கலாம்.
என்ட்ரோபியா? அது ஒழுங்கின்மைதானே?
ஆமா, ஒண்ணுமே இல்லாத பிரபஞ்சம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒழுங்கான நிலை. அதாவது ரொம்ப குறைந்த என்ட்ரோபி. ஒரே ஒரு நிலைதான் சாத்தியம், ஒண்ணுமில்லாமே.
சரி.
ஆனா கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் இருக்கிற பிரபஞ்சத்துக்கு எண்ண முடியாத அளவுக்கு பல நிலைகள் சாத்தியம். அது ரொம்ப அதிகமான என்ட்ரோபி. இயற்கையா பிரபஞ்சம் அதிக என்ட்ரோபி நிலையை நோக்கி தான் போகும். ஏன்னா அதுக்கான சாத்தியக்கூறு பல கோடி மடங்கு அதிகம்.
ஓ, ஏதோ ஒண்ணு இருக்கிறதுங்கிறது ஒண்ணுமே இல்லாம இருக்கிறத விட புள்ளியியல் படி ரொம்ப ரொம்ப அதிகம் சாத்தியமா?
ஆமா, அதனாலதான் நோபல் பரிசு வாங்கின எட்வர்ட் த்ராயான் சொன்னாரு, பிரபஞ்சம்ங்கிறது அப்பப்ப நடக்கிற விஷயங்கள்ல ஒண்ணு அப்படின்னு.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. நம்ம முழு பிரபஞ்சமும் ஒரு ரேண்டம் quantum நிகழ்வோட விளைவா இருக்கலாம்னு சொல்றீங்க.
ஆமா, இது ஒரு சாத்தியமான விளக்கம்.
சரி, quantum வெற்றிடம் காலியா இல்லைன்னு பார்த்தோம். ஆனா ஒரு சின்ன துகள் ஜோடி உருவாகிறதுக்கும் ஒரு முழு பிரபஞ்சமே உருவாகிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கே. அந்த சின்ன ஏற்ற இறக்கம் எப்படி இவ்ளோ பெரிய பிரபஞ்சமா மாறுச்சு?
அங்கதான் பிரபஞ்ச பெருவீக்க கோட்பாடு, அதாவது காஸ்மிக் இன்ஃப்ளேஷன் தியரி உள்ள வருது. இது இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு தியரி.
இன்ஃப்ளேஷன் கேள்விப்பட்டிருக்கேன்.
பெருவெடிப்பு நடந்த முதல் நொடியோட ரொம்ப ரொம்ப சின்ன பின்னத்துல, அதாவது சுமார் பத்து பவர் மைனஸ் முப்பத்தாறு செகண்ட்ல இருந்து பத்து பவர் மைனஸ் முப்பத்தி ரெண்டு செகண்ட் வரைக்கும் பிரபஞ்சம் நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல விரிவடைஞ்சதுன்னு இந்த தியரி சொல்லுது.
எவ்ளோ வேகம்?
ஒளியோட வேகத்தை விட பல பல மடங்கு அதிகம்.
நிஜமாவா?
ஒளியை விட வேகமா எதுவும் போக முடியாதே, ஐன்ஸ்டைன் தப்புன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நல்ல கேள்வி. அங்க ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. வெளியின் வழியா த்ரூ ஸ்பேஸ் எதுவும் ஒளியை விட வேகமா போக முடியாது. ஆனா வெளிதானே, ஸ்பேஸ் இட்செல்ஃப் எவ்வளவு வேகமா வேணும்னாலும் விரியலாம்.
ஓ, புரியுது. ஒரு பலூன் ஊதும் போது அது மேல இருக்கிற புள்ளிங்க விலகி போற மாதிரி.
அதேதான். இன்ஃப்ளேஷன் வந்து வெளியோட அதிவேக விரிவாக்கம். இது ஏன் முக்கியம்னா, பிரபஞ்சம் ஏன் இவ்ளோ பெருசா இருக்கு, ஏன் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கு, ஏன் தட்டையா இருக்கு, இதுக்கெல்லாம் இன்ஃப்ளேஷன் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுக்குது.
இதுக்கு ஆதாரம் இருக்கா?
இருக்கு. பிரபஞ்ச நுண்ணலை பின்னணி கதிர்வீச்சு, அதாவது சிஎம்பில இருக்கிற சின்ன சின்ன வெப்பநிலை வேறுபாடுகள், அது இன்ஃப்ளேஷன் அப்போ நடந்த quantum ஏற்ற இறக்கங்களால வந்ததுன்னு தியரி கணிச்சது. சேட்டலைட் டேட்டா அதை ரொம்ப துல்லியமா உறுதி செஞ்சிருக்கு.
அப்போ ஒண்ணுமில்லாம இருந்து வந்த ஒரு குட்டி quantum விதை இன்ஃப்ளேஷன் மூலமா ஊதி பெருசாக்கப்பட்டு இந்த பிரபஞ்சமா மாறிச்சுன்னு சொல்லலாமா?
சரி சொன்னீங்க. ஆலன் குத் இந்த தியரியை உருவாக்குனவங்கள ஒருத்தர் இதை இறுதி இலவச மதிய உணவு, அல்டிமேட் ஃப்ரீ லஞ்ச்னு சொன்னார்.
இலவச மதிய உணவா? ஏன்?
ஏன்னா ஜீரோ நிகர ஆற்றல்ல இருந்து பொருள் ஆற்றல் நிறைஞ்ச இவ்ளோ பெரிய பிரபஞ்சம் கிடைக்குது. பாசிட்டிவ் எனர்ஜியும் நெகட்டிவ் கிராவிட்டி எனர்ஜியும் பேலன்ஸ் ஆயிடுது. ஆனா பிரபஞ்சம் மட்டும் வளர்ந்துகிட்டே போகுது. அதுக்கு வேண்டிய ஆற்றலை கிராவிட்டி ஃபீல்ட்ல இருந்து கடன் வாங்குது.
இந்த இலவச மதிய உணவு நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருக்கு?
என்ன பிரச்சனை?
ஆற்றல் பொருளா மாறும்போது சம அளவு எதிர்பொருளும் உருவாகணும் இல்லையா? E is equal to M C square படி.
ஆமா, கரெக்ட். ஒரு துகள் உருவாகும் போது அதோட எதிர் துகளும் கண்டிப்பா உருவாகும். எலக்ட்ரான் வந்தா பாசிட்ரானும் வரும்.
பொருளும் எதிர்பொருளும் சேர்ந்தா அழிஞ்சு மறுபடியும் ஆற்றலா மாறிடுமே. அப்போ ஆரம்பத்துல சமமா உருவாகி இருந்தா எல்லாம் அழிஞ்சு வெறும் வெளிச்சம் மட்டும்தானே மிஞ்சிருக்கணும். ஆனா நம்மள சுத்தி எல்லாமே பொருளால தானே இருக்கு. அந்த எதிர்பொருள்லாம் எங்க போச்சு?
இது இதுதான் பிரபஞ்சவியல்ல இருக்கிற பெரிய மர்மங்கள்ல ஒண்ணு. மேட்டர் ஆன்டி மேட்டர் ஏசிமெட்ரி பிரச்சனைன்னு சொல்வாங்க.
இதுக்கு பதில் இருக்கா?
முழுமையான பதில் இன்னும் இல்ல. ஆனா இப்ப இருக்கிற முக்கியமான கருத்து என்னன்னா, ஆரம்ப கால பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு காரணத்தால ரொம்ப ரொம்ப சின்ன அளவுல பொருளோட எண்ணிக்கை எதிர்பொருளை விட அதிகமா இருந்துச்சு.
எவ்வளவு சின்ன அளவு?
ஒவ்வொரு பில்லியன் எதிர்பொருள் துகளுக்கும் ஒரு பில்லியன் பிளஸ் ஒன்னு பொருள் துகள்கள் இருந்திருக்கலாம்னு கணக்கிடுறாங்க.
பிஎன் ஒன்னா அது எப்படி தெரியும்?
ஏன்னா இன்னைக்கு பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு பேரியானுக்கும் புரோட்டான் நியூட்ரான் மாதிரி சுமார் ஒரு பில்லியன் போட்டான்கள் ஒளித்துகள்கள் இருக்கு. இந்த போட்டான்கள்லாம் அந்த ஆரம்ப கால அழிவுல மிஞ்சினதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த மிச்சம் இருந்த ஒரு துகள் தான் இப்ப நம்ம பாக்குற எல்லா பொருளுக்கும் காரணம்.
நம்பவே முடியல. நாம எல்லாரும் அந்த பில்லியன்ல தப்பிச்ச துகள்களோட வாரிசுகளா? ஆனா அந்த சின்ன வித்தியாசம் எப்படி வந்தது? ஏன் கரெக்டா சமமா உருவாகல?
அதுக்கு ரஷ்ய விஞ்ஞானி ஆண்ட்ரே சாகரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மூணு நிபந்தனைகள் சொன்னார். அது நடந்திருந்தா இந்த மாதிரி ஒரு சின்ன வித்தியாசம் வந்திருக்கலாம்.
என்ன நிபந்தனைகள்?
ஒன்னு, பேரியானியன் மாறக்கூடிய வினைகள் நடந்திருக்கணும். ரெண்டு, பொருளுக்கும் எதிர்பொருளுக்கும் விதிகள்ல ஒரு சின்ன வேறுபாடு இருக்கணும், சிபி வயலேஷன். மூணு, பிரபஞ்சம் ரொம்ப வேகமா குளிர்ந்து இந்த வித்தியாசம் சமனாகிறதுக்கு முன்னாடி உறைஞ்சு போயிருக்கணும்.
இதுல ஏதாவது நிரூபிக்கப்பட்டிருக்கா?
ஆமா, அந்த சிபி மீறலுங்கிறது சோதனைகள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. மத்ததும் தியரிப்படி சாத்தியம்தான். ஆனா நம்ம பாக்குற அளவுக்கு பொருள் மிஞ்சினத இது முழுசா விளக்குதாங்கிறது இன்னும் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய விஷயம்.
சரி, இதுவரைக்கும் நாம ஒரு ஆரம்பம் இருந்துச்சுன்னு பேசிட்டோம், பெருவெடிப்பு, பெருவீக்கம்னு. ஆனா அந்த வீடியோல சில மாற்று யோசனைகளும் சொல்றாங்க இல்லையா? பிரபஞ்சம் இப்பவுமே இருந்ததா, இல்ல சுழற்சி முறையில இயங்குதா?
ஆமா, பெருவெடிப்பு மாதிரி நல்ல வேலை செஞ்சாலும் வேற சில ஐடியாக்களும் இருக்கு. உதாரணத்துக்கு லூப் குவாண்டம் கிராவிட்டின்னு ஒரு தியரி. அதுல பெருத்துள்ளல்னு ஒரு கான்செப்ட் வருது.
பெருத்துள்ளலா?
ஆமா, அதுபடி நம்ம பிரபஞ்சத்துக்கு முன்னாடி ஒரு பிரபஞ்சம் இருந்து அது சுருங்கி அப்புறம் மறுபடியும் விரிவடைஞ்சு நம்ம பிரபஞ்சமா துள்ளி இருக்கலாம். அப்ப ஆரம்பம்னு ஒண்ணு இல்ல, இது ஒரு சைக்கிள்.
ரோஜர் பென்ரோஸோடைய ஒரு ஐடியாவும் இருக்குமே.
ஆமா, இணக்கமான சுழற்சி அண்டவியல், கன்ஃபார்மல் சைக்ளிக் காஸ்மாலஜி. அது இன்னும் வினோதமானது. ரொம்ப ரொம்ப காலத்துக்கு அப்புறம் பிரபஞ்சம் காலியாகி குளிர்ந்து போனதும் அதுவே ஒரு புது பிரபஞ்சத்தோட பெருவெடிப்பா மாறும்னு சொல்றார். முந்தைய யுகத்தோட கருந்துளைகளோட தடைங்களை, ஹேக்கிங் புள்ளிகளை சிஎம்பில பார்த்ததா கூட சொல்றார்.
ஓ, ஆனா இதெல்லாம் இன்னும் நிரூபிக்கப்படலையா?
இல்ல, இந்த சுழற்சி மாதிரிகள் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தாலும் சிசிசி மாதிரி விஷயங்கள் ரொம்ப சர்ச்சைக்குரியவை. அதுக்கு வலுவான ஆதாரம் இன்னும் இல்ல. ஆனா பெருவெடிப்பு, பெருவீக்கத்துக்கு நிறைய நல்ல ஆதாரங்கள் இருக்கு.
என்னென்ன ஆதாரங்கள்?
பிரபஞ்சம் விரிவடைறது, சிஎம்பி கதிர்வீச்சு, ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரி லேசான தனிமங்களோட அளவு, இதெல்லாம் பெருவெடிப்பு நடந்ததுக்கான வலுவான சான்றுகள். அதனால இப்போதைக்கு சுமார் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆரம்பம் இருந்துச்சுன்ற மாதிரி தான் அதிகமா ஏத்துக்கப்படுது.
சரி, அப்போ இந்த மொத்த விவாதத்துல இருந்து நாம என்ன முக்கியமா புரிஞ்சுக்கணும்?
முக்கியமா பிரபஞ்சம் வந்து நாம நினைக்கிற ஒண்ணுமில்லாததுல இருந்து வரல, ஆனா quantum ஒண்ணுமில்லாததுல இருந்து வந்திருக்கலாம்.
அந்த quantum நிலைங்கிறது காலியானதில்ல, அங்க quantum விதிகள் வேலை செய்யுது.
ஆமா, அந்த விதிகள், குறிப்பா quantum நிச்சயமற்ற தன்மை, அப்புறம் மொத்த ஆற்றல் பூஜ்ஜியம்ங்கிற ஐடியா, இதெல்லாம் சேர்ந்தா பிரபஞ்சம் தானா உருவாகிறத அனுமதிக்கலாம். ஒரு வகையில தூய ஒண்ணுமில்லாததுங்கிறதே நிலையற்றதா இருக்கலாம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு நீங்க கேட்கலாம். நம்ம எங்கிருந்து வந்தோங்கிற அடிப்படை கேள்விகளுக்கு இது பதில் சொல்ல முயற்சிக்குது.
ஆமா, ஒரு காலத்துல இதுக்கெல்லாம் கடவுள் தான் காரணம்னு நினைச்சோம். இப்போ இயற்பியல் விதிகளே போதுமானதா இருக்கலாம்னு பாக்குறோம்.
அப்போ இப்போதைய அறிவியல் கருத்து என்னன்னா, நம்ம பிரபஞ்சம் ஒரு quantum ஏற்ற இறக்கமா ஆரம்பிச்சு அப்புறம் இன்ஃப்ளேஷன் மூலமா பெருசா வளர்ந்திருக்கலாம். இதுக்கு எந்த ஒரு வெளிசக்தியும் தேவைப்படாம இயற்கையான விதிகள் படியே நடந்திருக்கலாம்.
ஆமா, ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன மாதிரி தன்னிச்சையான உருவாக்கம்தான் ஒண்ணுமில்லாம ஏதோ ஒண்ணு இருக்கிறதுக்கு காரணம். பிரபஞ்சத்தை ஆரம்பிக்க கடவுளை கூப்பிட வேண்டிய அவசியம் இல்ல. இது அவங்களோட பார்வை.
ஆக மொத்தத்துல பிரபஞ்சம் quantum இயற்பியலோட ஒரு இயற்கையான விளைவா இருக்கலாம். ஒண்ணுமில்லாதது நாம நினைக்கிற மாதிரி இல்ல.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி இருக்கு. அந்த ஆதாரத்திலயும் இத சொல்றாங்க. சரி, இயற்பியல் விதிகள் பிரபஞ்சத்தை தானா உருவாக்க அனுமதிக்குதுன்னு வைப்போம். ஆனா இந்த குறிப்பிட்ட விதிகள் ஏன் இருக்கு?
ஆமா, ஏன் வேற மாதிரி விதிகள் இல்ல?
அண்ட மாறிலிகள் ஏன் சரியா இந்த மதிப்புல இருக்கு? இது இன்னும் ஆழமான ஒரு கேள்வி. ஒருவேளை தத்துவ ரீதியான கேள்வியா கூட இருக்கலாம்.
இந்த கேள்வியோட இன்னைக்கு நம்ம விவாதத்தை முடிச்சுக்கலாம். ஒண்ணுமில்லாம இருந்து பிரபஞ்சம் எப்படி வந்திருக்க முடியும்னு ஆராய்ஞ்ச இந்த உரையாடல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.